கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சிக்கு முக்கடல் அணையிலிருந்து மட்டுமே இதுவரை தண்ணீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. இதனால் கோடை காலத்தில் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படுவது வாடிக்கையாக இருந்தது. எனவே குடிநீர் தட்டுப்பாட்டை போக்கி மாநகர பகுதிகளில் 24 மணி நேரமும் குடிநீர் விநியோகம் செய்யும் வகையில் புத்தன் அணை குடிநீர் திட்ட பணிகள் தொடங்கப்பட்டன. மத்திய அரசின் அம்ரூத் திட்டத்தின் கீழ் இந்த திட்டம் கடந்த 2018-ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதனையொட்டி மத்திய மற்றும் மாநில அரசுகள் நிதி உதவி, மாநகராட்சி நிதி, உலக வங்கி நிதி என மொத்தம் ரூபாய் 296.08 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த திட்டப்பணிகள் தற்போது நிறைவு பெற்றுவிட்டன. இந்நிலையில் புத்தன் அணையிலிருந்து தண்ணீரானது ராட்சத குழாய்கள் மூலம் நாகர்கோவில் கிருஷ்ணன் கோவிலில் உள்ள குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இதற்காக 31.85 கிலோமீட்டர் தூரத்திற்கு குழாய்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பின்னர் தண்ணீர் சுத்தம் செய்யப்பட்டு வீடுகளுக்கு வழங்கப்பட உள்ளன. இதற்காக புதிதாக 11 மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் கட்டப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தின் கீழ் 71,965 குடிநீர் இணைப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் 3,20,000 மக்கள் பயன்பெற உள்ளனர். இணைப்புகள் மூலம் குடிநீர் கொடுக்கும் பணியை அதிகாரிகள் சோதனையோட்ட முறையில் பரிசோதனை செய்துள்ளனர். இந்நிலையில் புத்தன் அணை குடிநீர் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று தலைமைச் செயலகத்தில் இருந்து காணொலி காட்சிகள் மூலம் தொடங்கி வைத்தார்.